ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீரங்கராமானுஜ மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீ பாகவத மஹாத்மியம் செவிக்கினிய கதைகளில் சிறந்தது. ஸ்ரீ கிருஷ்ணாய நமஹ. ஸ்ரீ வேதவியாசாய நமஹ. ஸ்ரீ சுகமஹா முனயே நமஹ. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. இங்ஙனம் சனகாதிகள் மொழிந்ததை கேட்டு நாரதர் சந்தோஷம் அடைந்து அவர்களை நமஸ்கரித்து கொண்டாடி மீளவும் வினவினார். வாரீர் மகானுபாவர்களே, இந்த பாகவத கதா பிரவச்சனமாகிற ஞான யஞ்ஞத்தை நான் நடத்த வேண்டுமென்று விரும்புகின்றேன். இந்த பாகவத கதை எவ்வளவு இருக்கின்றது? இதை எத்தனை நாட்களில் சொல்ல முடியும்? அதை நடத்த வேண்டிய பிரகாரம் யாது? அதை எவ்விடத்தில் நடத்தலாம்? இதையெல்லாம் எனக்கு சொல்ல வேண்டும் என்றார். சனகாதிகள் சொல்கிறார்கள், வாராய் நாரதனே, கங்கையின் கரையில் ஆனந்தம் என்னும் பேருடைய ஒரு இடம் இருக்கின்றது. அது மிகவும் அழகாகி ஏகாந்தமாயிருப்பதால் அங்கு தேவதைகளும் சித்தர்களும் ரிஷிகளும் நிறைந்திருப்பார்கள். அங்குள்ள பிராணிகளுக்கு மனத்தில் வைரமே உண்டாகிறதில்லை. அவ்விடத்தில் இந்த பாகவத கதா பிரசங்கமாகிற ஞான யஞ்ஞம் நடத்துவது யுக்தமாயிருக்கிறது. நீ ஒரு பிரயத்தனமும் செய்யாமல் அனாயசமாய் நடக்கும் ஜீர்ணமான ஞான வைராக்கியங்களை அழைத்து கொண்டு பக்தியும் அவ்விடம் வந்து சேரும். ஏனென்றால் எவ்விடத்தில் ஸ்ரீ பாகவத கதா பிரசங்கம் நடக்குமோ அவ்விடத்தில் ஞான பக்தி வைராக்கியங்கள் அவசியம் வந்து சேரும்.
அம்மூன்றும் அந்த கதையின் சப்தத்தை கேட்ட மாத்திரத்தில் யௌவன பருவம் அமையப் பெறும். சூதர் சொல்கிறார், இங்ஙனம் மொழிந்து சனகாதிகளும் ஸ்ரீ பாகவத கதையை கேட்கும் பொருட்டு நாரதருடன் கங்காத்வாரம் போய் சேர்ந்தார்கள். இவர்கள் அவ்விடம் வந்து சேர்ந்தவுடனே இந்த விருத்தாந்தம் தெரிந்து சமஸ்த லோகங்களிலும் பெருங்கோலாகலம் உண்டாயிற்று. கதையை கேட்க வேண்டிய குதூகலத்தினால் வைஷ்ணவர்களான தேவதைகளும் ரிஷிகளும் மனிதர்களும் அவ்விடம் வந்து சேர்ந்தார்கள். வேத வேதாந்தங்களும் மந்திர தந்திரங்களும் 17 புராணங்களும் 6 சாஸ்திரங்களும் கங்காதி புண்ணிய நதிகளும் சமஸ்தமான புண்ணிய க்ஷேத்திரங்களும் புண்ணிய வனங்களும் மனுஷ்ய உருவத்துடன் அவ்விடம் வந்து சேர்ந்தன. அவர்கள் எல்லாருக்கும் நாரதர் மேலான ஆசனம் அளித்து கௌரவித்தார். வந்தவர்கள் எல்லாரும் சனகாதிகளை தண்டனிட்டு நின்றார்கள். சனகாதிகளும் மற்றும் உள்ள முக்கியமானவர்களும் முன்பாகத்தில் உட்கார்ந்தார்கள். அவர்களுக்கு எதிரே நாரதரும் உட்கார்ந்தார். ஒரு பக்கத்தில் தேவதைகளும் ஒரு பக்கத்தில் வேத வேதாந்தி சாஸ்திரங்களும் ஒரு பக்கத்தில் புண்ணிய தீர்த்தங்களும் ஒரு பக்கத்தில் பெண்டிர்களுமாக உட்கார்ந்தார்கள். ஜெய சப்தமும் நம சப்தமும் சங்கம் பேரி முதலிய வாத்தியங்களின் கோஷமும் கலந்து பெரு முழக்கமாயிருந்தது. புஷ்பங்களும் பொறிகளும் அக்ஷதைகளும் இறைக்கப் பெற்றிருந்தன. சில தேவதைகள் ஆகாயத்தில் விமானங்களில் வீற்றிருந்து அந்த சபையின் மேல் கல்ப விருட்சத்தின் புஷ்பங்களை இறைத்தார்கள். இங்ஙனம் எல்லோரும் மன ஊக்கத்துடன் உட்கார்ந்த பின்பு நாரதரை குறித்து சனகாதிகள் ஸ்ரீ பாகவத கதையை சொல்லத் தொடங்கினார்கள். சனகாதிகள் சொல்லுகிறார்கள், வாராய் நாரதரே, சுகமுனிவரால் வெளியிடப் பெற்ற ஸ்ரீ பாகவத சாஸ்திரத்தின் மகிமையை சொல்லுகிறோம், கேட்பாயாக. இதை கேட்ட மாத்திரத்தில் மோக்ஷம் கைமேல் இருக்கும். ஸ்ரீ பாகவத கதையை எப்பொழுதும் பாராயணம் செய்ய வேண்டும். இந்த கதையை கேட்ட மாத்திரத்தில் ஸ்ரீ பகவான் மனத்தில் சந்நிதானம் செய்வான். இது 18,000 கிரந்தங்கள் உடையது. 12 ஸ்கந்தங்கள் அடங்கியது.
பரீட்சித்துக்கும் சுகமுனிவர்க்கும் நடந்த சம்வாதமாயிருக்கும். அதை சொல்லுகிறோம், கேள். இந்த பாகவதத்தை கேளாத வரையிலுமே ஆத்மா சம்சாரத்தில் வருத்தப்படுவான். இதை கேட்டவுடனே சம்சார சிரமமெல்லாம் தீரப் பெறுவான். பல சாஸ்திரங்களையும் பல புராணங்களையும் கேட்பதனால் என்ன உபயோகம்? அவையெல்லாம் புத்தி பிரேமத்தை விளைவிப்பவைகளே. ஸ்ரீ பாகவத சாஸ்திரம் ஒன்று மாத்திரமே மோட்சத்தை கொடுக்க வல்லது. தினந்தோறும் ஸ்ரீ பாகவத கதை நடையாடப் பெற்ற கிரகம் புண்ணிய தீர்த்தத்தோடு ஒத்தது. அதில் வாசஞ் செய்பவருடைய பாபங்கள் எல்லாம் தீரும். பலவாயிரம் அஸ்வமேத யாகங்களும் பல நூறு வாஜபேய யாகங்களும் சுக சாஸ்திரமாகிய இந்த பாகவத கதையின் 16இல் ஒரு பங்குக்கும் ஈடாக மாட்டா. ஸ்ரீ பாகவத கதையை கேட்பவரது சரீரத்தில் பாபம் என்பது சிறிதும் இராது. கங்கை முதலிய புண்ணிய தீர்த்தங்களும் கயை, காசி, புஷ்கரம், பிரயாகம் முதலிய புண்ணிய நகரங்களும் பாகவத கதையை கேட்பதால் விளையும் பலனை எவ்வகையிலும் விளைக்க வல்லவையாக மாட்டா. நாரதா, உனக்கு பரகதி வேண்டுமென்று விருப்பம் உளதாயின் ஸ்ரீ பாகவதத்தில் பாதி ஸ்லோகத்தையாவது ஒரு அடியையாவது தினந்தோறும் உன் வாயால் படிப்பாயாக. மூன்று வேதங்களும் வேதங்களில் சிறந்த புருஷ சுக்தமும் துவாதசாட்சரியும் பிரணவமும் அதற்கும் மேற்பட்ட அகாரமும் இவற்றிற்கு பொருளான புருஷோத்தமனும் ஆகிய இவை எல்லாம் ஸ்ரீ பாகவத கதையை காட்டிலும் வேறுபட்டவை அல்ல. எவன் இந்த ஸ்ரீ பாகவத சாஸ்திரத்தை அர்த்தத்துடன் வாசிக்கிறானோ அவன் கோடி ஜென்மங்களில் செய்த பாபங்களும் தீரப் பெறுவான். இதில் சந்தேகம் இல்லை. இதில் பாதி ஸ்லோகத்தையாவது கால் ஸ்லோகத்தையாவது வாசிப்பவனானால் ராஜசூய அஸ்வமேத யாகங்களின் பலனை பெறுவான்.
சரீராவசான காலத்தில் இந்த கதையை கேட்பானாயின் அவனுக்கு ஸ்ரீமன் நாராயணன் தனது வைகுண்ட லோகத்தை கொடுப்பான். இந்த கதையை ஒரு தடவையாவது கேளாதவனுடைய ஜென்மம் பயனற்றதே. இந்த கதையை கேட்கும்படியான பாக்கியம் கோடி ஜென்மங்களில் செய்த புண்ணியங்களால் தான் கிடைக்கும். ஆனபடியால் வாராய் முனிஸ்ரேஷ்டரே, நீ இந்த கதையை மிகுந்த ஸ்ரத்தையுடன் கேட்பாயாக. இந்த கதை கேட்பதற்கு நாள் கணக்கில்லை. இந்த கதையை எப்போதும் கேட்க வேண்டும் என்பதே பெரியோர்களின் அபிப்பிராயம். தவறாத பிரம்மச்சரியத்துடன் இதை எப்பொழுதும் கேட்க வேண்டும். இந்த கலிகாலத்தில் அப்படிப்பட்ட பிரம்மச்சரியம் முதலிய நியமாச்சாரணங்கள் எல்லாம் அனுஷ்டிப்பது அசாத்தியம் ஆகையால் இதற்கு சப்தாக சிரவணம் என்னும் ஒரு சுலபமான உபாயம் அந்த சுக மகர்ஷியின் ஆஞ்ஞையினால் ஏற்பட்டிருக்கிறது. சிரவணமாக மாதங்களில், ஆவணி மாசி மாதங்களில் இதை ஸ்ரத்தையுடன் கேட்பவனுக்கு எந்த பலன் உண்டோ அது சப்தரக சிரவணத்தினால் உண்டாகும். இந்த கலிகாலம் கேவலம் தோஷ பிரசுரமா ஆகையாலும் இக்காலத்தில் மனத்தை அடக்குவது அசாத்தியமாகையாலும் ரோகபாதை அதிகமாயிருக்கையாலும் மனுஷ்யர்கள் பெரும்பாலும் ஆயுள் க்ஷீணிக்க பெற்றிருக்கையாலும் இந்த ஸ்ரீ பாகவதத்தை எப்பொழுதும் நியமத்துடன் கேட்பது அசாத்தியம் என்று இக்காலத்தில் சப்தாக சிரவணமென்கிற நியமம் ஏற்படுத்தப்பட்டது. தவம், யோகம், சமாதி இவைகளால் சிரமப்பட்டு சாதிக்க முடியாத பலனையும் இந்த சப்தாக சிரவணம் அனாயாசமாகவே சாதித்து கொடுக்கும் என்று சனகாதிகள் பாகவத மகாத்மியத்தை விவரித்துச் சொன்னார்கள். இங்கனம் மொழிந்த சூதரை பார்த்து சௌனகர், நீர் சொன்ன விருத்தாந்தம் ஆச்சரியமாயிருக்கின்றது. ஆயினும் ஞானாதி தர்மங்களை காட்டிலும் ஸ்ரீ பாகவதத்திற்கு அப்படிப்பட்ட மகிமை எங்கனம் உண்டாயிற்று என்றார். அதை கேட்ட சூத பௌராணிகரும், வாரீர் சௌனக மகர்ஷி, ஸ்ரீ கிருஷ்ணன் பூமியை துறந்து தன்னுடைய லோகம் போக முயன்ற சமயத்தில் அந்த ஸ்ரீ கிருஷ்ணனை பார்த்து, வாராய் கோவிந்தனே, நீ பக்தி விளையும்படியான பல செயல்களை செய்து உனது லோகத்திற்கு போக முயன்றிருக்கின்றனை. என் மனத்தில் பெருஞ்சிந்தை உண்டாயிருக்கின்றது. அதை போக்கி எனக்கு சுகம் விளைப்பாயாக. அந்த சிந்தனை என்ன எனில் சொல்லுகிறேன் கேள். பயங்கரமான கலிகாலம் இதோ வந்துவிட்டது. இனி துஷ்டர்களே உண்டாகப் போகின்றார்கள். அவருடைய சகவாசத்தினால் சிஷ்டர்களும் கொடுந்தன்மையை அடையப் போகிறார்கள். அப்பொழுது இந்த பூமியானது மீளவும் பெரும் பாரம் உடையதாகப் போகின்றது. அக்காலத்தில் இது யாரை சரணடையும்? வாராய் செந்தாமரை கண்ணனே, ஆதி புருஷனே, உன்னை காட்டிலும் மற்றொருவன் ரட்சகன் இல்லை. ஆகையால் சத் புருஷர்களிடத்தில் தயை செய்து நீ புறப்பட்டு போகாமல் இங்கேயே இருப்பாயாக. நீ பக்தரிடத்தில் வாத்சல்யம் உடையவன் அல்லவோ? அவர்களை இங்ஙனம் துறந்து போவது யுக்தம் அன்று. நீ இயற்கையில் தேவ மனுஷ்யாதி உருவம் உடையவன் இல்லை. நீ கேவலம் ஞானானந்த ஸ்வரூபன். உனக்கு சத்வாதி குணங்கள் கிடையாது. ஆயினும் பக்தர்களுக்காக இங்ஙனம் மானிட உருவத்துடன் அவதாரம் செய்கிறாய். உன் பக்தர்கள் உன்னை பிரிந்து எங்ஙனம் இந்த பூதலத்தில் இருப்பார்கள்? உன்னுடைய திவ்யாத்ம ஸ்வரூபத்தை உபாசித்து உஜ்ஜீவிக்க பார்க்கில் அதை அறிந்து உபாசிப்பது சாத்தியமன்று. ஆகையால் இதற்கு தகுந்த வழி ஆலோசிப்பாயாக என்று உத்தவர் வினவினார். இங்ஙனம் வினவப் பெற்ற ஸ்ரீ பகவானும் நான் பக்தர்களின் விஷயமாக என்ன செய்யலாம் என்று ஆலோசித்து தன்னுடைய தேஜஸை ஸ்ரீ பாகவதத்தில் வைத்தான். ஆகையால் இந்த ஸ்ரீ பாகவதம் சப்தரூபமான பகவானுடைய மூர்த்தியாக நமக்கு பிரத்யட்சமாயிருக்கின்றது. இதை பாராயணம் செய்யினும் பாபங்களை எல்லாம் போக்க வல்லது. அதிலும் சப்தாக சிரவணம் என்பது சமஸ்த உபாயங்களை காட்டிலும் மேம்பட்டதாக இந்த கலிகாலத்தில் ஏற்பட்டிருக்கின்றது. துக்கம், தாரித்ரியம், தௌர்பாக்கியம், பாபம், காமம், கோபம் இவற்றை எல்லாம் அழிக்கும் பொருட்டே இந்த பாகவத கதா பிரசங்க ரூபமான தர்மம் ஏற்பட்டிருக்கின்றது. சம்சாரம் தேவதைகளாலும் துறக்க முடியாதது. மானிடர்களால் எங்ஙனம் துறக்க முடியும்? ஆனது பற்றியே இந்த சப்தாக சிரவணம் என்கிற நியமம் ஏற்படுத்தப்பட்டது. இப்படி இந்த சப்தாக சிரவணம் என்கிற நியமத்தை அம்முனிவர்கள் ஏற்படுத்துகையில் அந்த சபையில் ஓர் ஆச்சரியம் உண்டாயிற்று. சௌனகரே, அதைச் சொல்கிறேன் கேட்பீராக. அப்பொழுது பக்தி யௌவன பருவம் நிறைந்த ஞான வைராக்கியங்கள் என்கிற தன் புதல்வர்களை அழைத்து கொண்டு ஸ்ரீ கிருஷ்ணா கோவிந்தா ஹரே முராரே நாதா என்று பகவானுடைய நாமங்களை சொல்லிக்கொண்டு அந்த சபையினிடையில் திடீரென்று அழகிய வேஷத்துடன் தோன்றினாள். அதை கண்டு அங்குள்ளவர் அனைவரும் இதென்ன ஆச்சரியம், இவள் எங்கிருந்து வந்தாள், எப்படி நுழைந்தாள் என்று சிந்தித்து கொண்டு மிக வியப்புடன் அதை பார்த்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது சனகாதிகள் ஸ்ரீ பாகவத கதையின் பிரசங்கத்தினால் இந்த பக்தி இங்ஙனம் புதல்வர்களுடன் தோன்றலாயினள் என்றார்கள். அதை கேட்டு பக்தியும் சனத்குமாரரை பார்த்து வணக்கத்துடன், நான் உங்களால் இப்பொழுதுதான் புஷ்டி உடையவளானேன். கலி தோஷத்தினால் நான் இல்லாதவளாகவே இருந்தேன். இப்பொழுது நீ பாகவத கதா பிரசங்கத்தினால் புஷ்டி அடைந்தேன். நான் எங்கே இருப்பேன்? இதை எனக்கு மொழிவீர்களாக என்றாள். அதற்கு அந்த சனத்குமாரரும் பக்தர்களிடத்தில் சம்சார ரோகத்தை போக்கிக் கொண்டு தைரியத்துடன் வசித்திருப்பாயாக. வைஷ்ணவர்களின் மனத்தில் நிரந்தரம் வசித்திருப்பாயாக. உலகங்களை எல்லாம் பாழ் செய்ய வல்லவைகளான கலி தோஷங்கள் உன்னை அசைக்கவும் வல்லவையாக மாட்டா என்றார். இங்ஙனம் அவர் மொழிந்து கொண்டிருக்கையில் அந்த பக்தி ஸ்ரீ நாரதருடைய ஹிருதயத்தில் போய் உட்கார்ந்தால் எவருடைய ஹிருதயத்தில் பகவத் பக்தி மாறாது இருக்குமோ அவர்கள் நிர்தனர்களாயினும் தன்யராவார்கள். ஸ்ரீ பகவானும் தன்னுடைய லோகத்தை துறந்து அவருடைய ஹிருதயத்தில் பக்தி என்னும் கயிற்றினால் கட்டுண்டு நித்திய வாசம் செய்வான். இங்கனம் பரபிரம்ம ஸ்வரூபமான ஸ்ரீ பாகவத கதையின் மகிமையை சொன்னேன். இன்னும் என்ன சொல்ல வேண்டும்? இந்த ஸ்ரீ பாகவத கதையை சொல்லுகிறவனும் கேட்கிறவனும் ஸ்ரீ கிருஷ்ண சாரூபியத்தை பெறுவார்கள். இனி வருந்தி செய்ய வேண்டியவைகளான மற்ற தர்மங்களால் ஆக வேண்டிய காரியம் என்ன இருக்கின்றது? மீளவும் சௌனகரை பார்த்து சூதர் சொல்லுகிறார், வாரீர் சௌனகரே, பிறகு வைஷ்ணவர்களின் மனத்தில் அளவில்லாத பக்தி உண்டாயிருப்பதைக் கண்டு தன்னுடைய லோகத்தை விட்டு புறப்பட்டு வந்து வனமாலையும் பீதாம்பரமும் மகர குண்டலங்களும் கௌஸ்துபமணியும் அரைநூல் மாலையும் அணிந்து ஹரி சந்தனம் பூசிக்கொண்டு நீலமேக சியாமளனும் திரிபங்கியால் அழகியனும் கோடி மன்மத லாவண்யம் உடையவனுமாகிய மதுரமான வேணுகானம் செய்து கொண்டு தனது பக்தர்களின் நிர்மலமான ஹிருதயங்களில் பிரவேசித்தான். வைகுண்ட வாசிகளும் உத்தவர் முதலிய வைஷ்ணவர்களும் அந்த கதையை கேட்கும் பொருட்டு மாறுருவத்துடன் அவ்விடம் வந்து மறைந்து கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அப்பொழுது எங்கும் ஜெய சப்தங்களை சொல்வதும் மகா ஆனந்தத்துடன் கந்தப்பொடி இறைப்பதும் புஷ்பங்களை பொழிவதும் அடிக்கடி சங்க வாத்தியங்களை ஊதுவதுமாயிருந்தார்கள். அந்த சபையில் உள்ளவர் அனைவரும் தேகத்தையே மறந்து இருந்தார்கள் எனில் கிரகம் முதலியவற்றை பற்றி சிந்தையே அவர்களுக்கு இல்லை என்பதை பற்றி சொல்ல வேண்டுமோ? எல்லாரும் அத்தன்மையராயிருப்பதை கண்டு நாரதர் குமாரர்களை பார்த்து, வாரீர் முனீஸ்வரர்களே, சப்தாகத்தின் மகிமை அற்புதமாயிருக்கிறது. இதை நான் இப்பொழுதுதான் கண்டேன். மூடர்களும் துஷ்டர்களும் பசு பக்ஷாதிகளும் இவ்விடம் இந்த கதையின் பிரசங்கத்தினால் மிகவும் பாபமற்றவையாயின.
ஆகையால் மனுஷ்ய லோகத்தில் மனத்தை சுத்தி செய்வதான உபாயம் இந்த சப்தாகத்தை காட்டிலும் மற்றொன்றும் இல்லை. இது சமஸ்த பாப சமூகங்களையும் பாழ் செய்ய வல்லது. நீங்கள் பரம தயாளுகளாகையால் உலகங்களின் ஹிதத்தை ஆலோசித்து இங்ஙனம் புதிதான ஒரு மார்க்கத்தை ஏற்படுத்தினீர்கள். இந்த சப்தாக சிரவணத்தினால் எவரெவர் சுத்தி அடைவார்கள்? அதை எனக்கு மொழிவீர்களாக என்றார். அதை கேட்ட குமாரர்களும், வாராய் நாரதரே, எவரெவர் என்று நாம் கணக்கிட்டு சொல்லுவோம். எப்படிப்பட்ட பாபிகளும் இதனால் சுத்தி அடைவார்கள். இதனால் கழியாத பாபம் எதுவுமே இல்லை. இவ்விஷயத்தில் முன்பு நடந்த ஒரு இதிகாசம் சொல்கிறேன், கேட்பாயாக. துங்கபத்ரையின் கரையில் ஒரு பட்டணம் உண்டு. அங்கு ஆத்மதேவன் என்று ஒரு பிராமணன் இருந்தான். அவன் வைதீக ஸ்ரத்தை உடையவன். வேதங்கள் எல்லாம் ஓதினான். ஸ்ரௌத ஸ்மார்த்த கர்மங்களில் சமர்த்தன், பணம் உடையவன். ஆயினும் அவன் பிக்ஷை எடுத்து ஜீவிப்பவன். அவன் பாரியை துந்துலி என்பவள். அவள் தான் சொன்னதையே நிலைநிறுத்த வேண்டும் என்னும் பிடிவாதம் உடையவள். மிகவும் அழகாயிருப்பாள். நல்ல குலத்திலே பிறந்தவள். உலக வெம்பளப்பில் மிகவும் பிரியம் உடையவள். கொடிய ஸ்வபாவம் உடையவள். ஓயாமல் வாயாடும் தன்மை உடையவள். கிரக காரியங்களில் சாமர்த்தியம் உடையவள். கார்பண்யம் குடிகொண்டிருப்பவள். கலகத்தில் விருப்பம் உடையவள். அவ்விருவரும் யௌவன சுகங்களை அனுபவித்து கொண்டிருக்கையில் நெடுநாள் சென்றும் சந்தானம் உண்டாகாமையால் அவர்களுக்கு மனத்தில் பெரும் துயரமாயிருந்தது. பிறகு சந்தானம் உண்டாவதற்காக பலவாறு தர்மங்களை செய்து கொண்டிருந்தார்கள். அப்படி நெடுநாள் சென்றும் சந்தானம் உண்டாகவில்லை. ஒரு கால் அந்த பிராமணன் துக்கத்தினால் வீட்டை விட்டு துறந்து வனத்திற்கு போனான். மத்தியான வேளை ஆயிற்று. அவன் பெரும் தாகம் எடுக்கப் பெற்று ஒரு குளத்திற்கு போனான். அங்கு தண்ணீர் குடித்து பிள்ளை இல்லாத மன வருத்தத்துடன் இளைப்புற்றிருக்கையில் ஒரு முகூர்த்த காலம் கழிந்த பின்பு அவ்விடத்திற்கு ஒரு சந்நியாசி வந்தான். அவன் ஜலங்குடித்து கரையில் உட்காருகையில் பிராமணன் அவன் அருகே சென்று பாதங்களில் நமஸ்கரித்து பெருமூச்செறிந்து கொண்டு எதிரே நின்றான். அந்த சந்நியாசி அந்த பிராமணனை பார்த்து, வாராய் அந்தணரே, ஏன் அழுகின்றாய்? உனக்கு சிந்தை பெரிதாயிருக்கின்றதே, அது யாது அப்பா? உன் துக்கத்திற்கு என்ன காரணமோ அதை மொழிவாயாக என்றான். அதை கேட்ட பிராமணன், முனிவரே, என் துக்கத்தை நான் என்னவென்று சொல்லுவேன்? ஜென்மாந்திர பாபத்தினால் நான் இங்ஙனம் துக்கத்தை அனுபவிக்கிறேன். எனக்கு சந்தானம் இல்லை. அந்த வருத்தத்தினால் நான் பிராணன்களை விடலாமென்று இப்படி வந்துவிட்டேன். பிள்ளை இல்லாத பிழைப்பு எதுக்கு? அதை சுட வேண்டும். பிள்ளையில்லாத கிரகம் சூன்யாரண்யமே. பிள்ளையில்லாதவனுடைய பணத்தை சுட வேண்டுமேயன்றி அதனால் என்ன பயன்? சந்ததி இல்லாத குலம் எதுக்கு? நான் வளர்க்கும் பசுவும் மலடாய் விடுகின்றது. நான் வைத்த மரமும் பலிக்கிறதில்லை. என் வீட்டிற்கு வருகின்ற பழம் முதலியவைகளும் சீக்கிரத்தில் உலர்ந்து போகின்றன. இங்ஙனம் பிள்ளை இல்லாமல் நிர்பாக்யனாயிருக்கின்ற நான் ஜீவித்து இருந்து என்ன பயன் என்று மொழிந்து துக்கத்தினால் வருந்தி உரக்க ரோதனஞ் செய்தான். அதை கண்ட சந்நியாசிக்கு மிகவும் மன இரக்கம் உண்டாயிற்று. அந்த யோகி அவன் தலையெழுத்தை வாசித்துப் பார்த்தான். எல்லாவற்றையும் தெரிந்து கொண்ட சந்நியாசி பிராமணனை பார்த்து, அப்பா, பிள்ளை வேண்டுமென்கிற அஞ்ஞானத்தை துறப்பாயாக. கர்ம கதிக்கு விஞ்சி ஒன்றும் நடக்காது. அது எல்லாவற்றிலும் பலிஷ்டமாயிருக்கும். விவேகத்தை பற்றி சம்சார வாசனையை துறப்பாயாக. நான் சொல்லுகிறேன் கேள் பிராமணா, நான் எப்பொழுது உன் தலையெழுத்தை வாசித்துப் பார்த்தேன். உனக்கு 7 ஜென்மங்கள் வரையிலும் பிள்ளை இல்லை. ஆகையால் குடும்ப ஆசையை விடுவாய். சர்வ பிரகரத்தாலும் சந்நியாசத்தில் சுகம் உண்டு. இல்லறம் விட்டு துறவறம் பற்றுவாயாக என்றான். பிராமணன் அதை கேட்டும் அஞ்ஞானம் நீங்காமல் அந்த யோகியை பார்த்து, எனக்கு விவேகத்தினால் என்ன பிரயோஜனம்? பலாத்காரமாகவாது எனக்கு புதல்வனை கொடுப்பாயாக. இல்லையாயின் நான் சோகத்தினில் மூர்ச்சித்து உன் எதிரிலேயே பிராணனை விடுவேன். சந்நியாசத்தில் என்ன சுகம் உண்டு? பிள்ளை பேரன்களோடு வாழும்படியான கிரகஸ்தாசிரமத்திற்கு ஈடாகுமோ என்றான். யோகியும் பிராமணனுடைய பிடிவாதத்தை கண்டு அவனுக்கு எவ்வளவு புத்தி சொல்லியும் அவன் கேளாமையால் கடைசியில் ஒரு பழத்தை கொடுத்து, பிராமணனே, இந்த பழத்தை உன் பாரியைக்கு கொடுத்து சாப்பிடச் செய்வாய். அதனால் உனக்கு சத்புத்திரன் உண்டாவான். பொய் பேசாமையும் ஆச்சாரமும் தயையும் தானமும் ஒருவேளை போஜனமும் ஆகிய இந்த நியமங்களை ஒரு வருஷம் வரையில் உன் பாரியையை கொண்டு தவறாமல் நடத்தி வருவாயாக என்று மொழிந்து சந்நியாசி புறப்பட்டு போனான். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. அடியேன் ராமானுஜதாசன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சர்வே ஜனா சுகினோ பவந்து. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா.